ஆனா எந்த சாமியும் வந்து ஏன்டா கேட்காது, ஏன்டா இப்படி சொன்னேன்னு சொல்லி. ஏன்னா நான் செருப்பை கொண்டு அடிப்பேன். சாமியே வந்து கேட்டாலும் என் காலில் கிடக்கிற காலனி எடுத்து சப்பு சப்புன்னு அடிப்பேன், தைரியமா அடிப்பேன். நீ என்ன புடுங்கி தள்ளி இருக்க சொல்றாம எப்படி? ஏன் நான் நேசிக்கிற சிவனே வந்து கேட்டா கூட அதுதான் சொல்லுவேன். நீ என்னடா புடுங்கி தள்ளி இருக்க சொல்லு கேட்பேன். நீ என்ன புடுங்கிருக்க, நீ வாட்டுக்கு உட்காந்துக்கிட்டு இருக்க, நாங்க லோல் போட்டுக்கிட்டு இருக்கோம் இங்க, என்ன வந்து கேள்வி கேட்க, மூடிட்டு போடாம. எப்படி மூடிட்டு போ, சொன்ன வேலையை நாங்க செய்யறோம்ல, நீ என்ன மயிராண்டி என்ற கேள்வி கேட்கறது? சிவனே வந்து கேட்டா கூட. அதுதான் சத்தியபாதை. எப்படி
அதுல 100க்கு 100 அப்படி நிக்க
நீ சத்தியத்துல நிற்கும் போது உன் முன்னாடி யாரும் வந்து நிக்க முடியாது. அவன் கேட்டா இப்ப அதான் சொல்றேன்ல, பல தடவை என் சாமிகிட்டே நான் திருக்குனோட பேசுவேன், அவர் சிரிச்சுக்கிட்டே போயிடுவாரு. கிறுக்கு போய் அவன்கிட்ட ஒன்றும் பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரியே போவாரு. காரணம் என்ன?
100க்கு 100 அதுல சத்தியத்துல நிக்கிறனால.
நிக்கிறோம், குரு கொடுத்த வார்த்தையை மாறாம நிக்கிறோம். அவர் எந்த பாதையை காட்டி கூட, அது கல்லா இருக்கலாம், முள்ளா இருக்கலாம், கரடு முரடா இருக்கலாம், அதுல எகிரி தவறும். கேள்வி கேட்பாங்களா நம்மகிட்ட? இன்னும் சொல்ல போனா எங்க பகவானை பொறுத்தளவுல அது இவன் தர்ம தேவதைக்கு கர்ணம் கிடைச்சது மாதிரி இந்த பரதேசி. மகாபாரதத்துல தர்ம தேவதைக்கு கர்ணம் கிடைச்சது மாதிரி கணக்கம்பட்டியாருக்கு இந்த பரதேசி இன்னைக்கு. அப்புறம் அவர் கேட்பாரா கேள்வி? இப்படியே போடா கழட்டு கூதி போனேன் அப்படிம்பேன் நான். வந்துட்டு அங்க இருந்து கோமணம் கூட கட்டாம நான் பாட்டுக்கு நல்லா சுத்திக்கிட்டு தெரிஞ்சவனை கொண்டாந்து விட்டுட்டு நீ சீரழியை விட்டுட்டு வந்து கேள்வி வேற கேட்குமே. என்ன இப்போ உங்க பார்வையில் அப்படித்தானே? நாங்க குடும்பத்தோட வாழ்றோம், பிள்ளைகளோட வாழ்றோம், வீட்டுல சுகமா இருக்கிறோம். இருந்தாலும் எல்லாம் விட்டுட்டு வந்து இப்படி கோமனாண்டியா தெரிறாரு அப்படின்னு தானே சொல்றீங்க, அப்படித்தானே சொல்லுவீங்க? ஆனா எல்லா வகையிலையும் சுகமா வாழ்றது நான் தான். எப்படி? இன்னும் ஏன் எதுக்கு கவலைப்பட மாட்டேன்ல? கவலைப்பட்டாதானே கஷ்டம். சோறு இல்லைன்னு கவலைப்பட மாட்டேன், தூக்கம் வரலன்னு கவலைப்பட மாட்டேன். எப்படி? எந்த கவலையும் இது இல்லை, அது இல்லை, அப்படி இல்லை, இப்படி இல்லை, எந்த இதுவும் இல்லை. அப்படி நான் எதுக்கு கஷ்டப்பட போறேன்? நான் தானே சுகமா இருப்பேன். தொல்லை யாரை வச்சு வரும்னா உங்களை வச்சுதான் வரும். எனக்கு என்னை வச்சு எனக்கு எந்த தொல்லையுமே இல்லை. ஐயோ இந்த பிள்ளைங்க வந்துருச்சே, பசிக்கு அதுகளுக்கு பசியாத்தனமே, ஐயா அரிசி இருக்காயா, பொங்குறதுக்கு கேஸ் இருக்கா? அப்ப தொல்லை உங்களை வச்சுதான் எனக்கு இருக்க தவிர என்னை வச்சு எதுவுமே கிடையாது.
நீங்க ஒரு சோற பொங்குறீங்க, செய்றீங்க, கேஸு காலி ஆயிடுச்சு கூட சொல்ல மாட்டேங்க. நான் தான் கேட்க வேண்டியிருக்கு. அப்ப இடையில ஸ்டவ் ஆஃப் ஆகி போச்சுன்னா என்னத்தை பொங்குவியா, எங்க இத்தனை சிலிண்டர் காலியா இருக்குன்னு கேட்க வேண்டிய. அப்போ எனக்கு தொல்லை கொடுக்கறது யாருன்னா நீங்க தான். எனக்கு என்ன சொல்லிட்டு என்னால எனக்கு எந்த தொல்லையும் இல்லை. அதனால இனிமே எல்லாரும் வராதீங்க, இருந்துக்கோங்க. என்ன சாமியே, நான் பாட்டுக்கு நீங்க சொன்ன மாதிரி மகிழ்ச்சியா சந்தோஷமா சுகமா இருந்துக்கிறேன். புரியுதா நான் சொல்றது? அந்த இடத்துக்குள்ள நம்ம வரணும். எல்லாமே மொத்தத்துல நமக்கு வந்து வரக்கூடிய கஷ்டம் நஷ்டம் பிரச்சனைகள் எல்லாமே நம்மளுடைய மனநிலையில தான்ப்பா. நம்ம மனநிலையை சரியான சீர்திருத்தம் பண்ணி நம்ம நிலையில நிறுத்திக்கிட்டோம்னா ஒரு கழுதியும் கிடையாது. எப்படி
மனநிலையை சரியான முறையில் சீர்திருத்தம் பண்ணிட்டோம்னா
சீர்திருத்தம் பண்ணிக்கிறணும்? நீ மனநிலையை சீர்திருத்தம் பண்ணிட்டா தனி மனித ஒழுக்கத்துக்கு வந்துருவ. தனி மனித ஒழுக்கத்துக்கு வந்துட்டா ஒரு நிலைக்கு வந்துருவ. ஒரு நிலைக்கு வந்துட்டா உன் ஆன்மாவு கூட நீ பக்குவம் அடைஞ்சிருவ. பக்குவம் அடைஞ்சிட்டா ஆன்மாவை கூட ஐக்கியம் ஆயிருவ. முடிஞ்சு வச்சா? ஆன்மாக்குள்ள ஐக்கியம் ஆயிட்டா அவ்வளவுதான், முடிஞ்சு வச்சு. ஒண்ணும் கிடையாது, புருஷன் கிடையாது, பொண்டாட்டி கிடையாது, புள்ள கிடையாது, குடும்பம் கிடையாது. போன மயிராண்டியா, இவ்வளவு நாள் எல்லாம் முடிச்சு போயிடுச்சு. சும்மா தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஆணா இருந்தாலும் பொம்பளையா இருந்தாலும் எரிச்சல் அடைய ஆரம்பிச்சிருவாங்க. ஏன் தெரியுமா? உண்மை நிலை என்னன்னு தெரிஞ்சு போயிடும். ஆன்மாவுக்குள்ள ஐக்கியம் ஆயிட்டா உண்மை நிலை நமக்கு தெரிஞ்சு போயிரும். ஆட இவ்வளவு நாளா நம்ம இப்படியா கிடந்து லோல் பட்டோம், அட போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். இருந்தா சாப்பிடுங்கடா, இல்லைன்னா படுத்துக்கிறங்கடா அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். புரிஞ்சதா? ஆனா அந்த அளவுக்கு நம்ம போக முடியுமா? நம்ம போகணும்னு நினைச்சாலும் விட மாட்டாங்க. நம்மளை சுத்தி இருக்கிறவங்க விட மாட்டாங்க, குடும்பத்துல இருக்கிறவங்க விட மாட்டாங்க. நீ இப்ப தனிச்சு நான் ஒரு 6 மாசம் இங்க என்னை பார்க்க வந்துருங்க. ஒரு ஆணா இருந்தாலும் பொண்ணா இருந்தாலும், பொம்பளையா இருந்தா புருஷன் புடிச்சுக்கிடுவான். நீ என்ன சும்மா சாமியார சாமியார பார்க்க போற, குடும்பம் குட்டியை பார்க்காம ஆமா பாத்துக்க கேட்காத கேள்வியே கேட்பான். ஆம்பளைங்க வந்துட்டாங்களா பொம்பளை என்ன சொல்லுவாங்க, என்ன எங்களெல்லாம் தெருவில் விட்டு நீ சாமியார போக போறியா அப்படிம்பாங்க. இதுதான் மனிதனுடைய நிலை. அதுக்குதான் நம்ம என்ன சொல்றோம், வாரியா ரெண்டு பேரும் வா, அப்பதான் என்னன்னு உனக்கு தெரியும். தனியா வர்றதுனால இந்த பிரச்சனை. ரெண்டு பேரும் வா, ரெண்டு பேரும் புரிஞ்சுக்கோ, ரெண்டு பேரும் உள்ள வந்துட்டீங்கன்னா உனக்கு பிரச்சனையே இல்லை. வராதவங்கள கள்ள தூக்கி போட்டு கொன்று. கள்ள தூக்கி போடுறதுக்கு ஏன் வழி இல்லை?
அதுக்கு போட்டாலும்
இங்க வாரு, உறங்கும்போது தூக்கி போடுமா, முழிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஓடாத.
அப்படித்தான் ஒருத்தருக்கு எங்க சாமி ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லி ஒரு பிரச்சனையாச்சு. எப்படி 40 வருஷத்துக்கு முன்னாடி சென்னையில இருந்து ஒருத்தர் வந்திருந்தான் சாமி. அப்ப நாங்க